வளம் மிக்க இடத்தை சிறந்த இடத்தை கல்வி சிறந்த இடத்தை திருன்னு சொல்லுவாங்க திருவிடம்னு பேரு அப்படி இந்த இடம் தமிழர்கள் வாழ்கிற இந்த இடம் இது திருவிடம் அதனால் திராவிடமானது இன்று வரை தத்துவ தடுமாற்றம் இல்லை தமிழ் தேசியம் என்றால் என்ன என்னை விடுங்க எங்க அப்பா விடுங்க பொதுச் செயலாளர் விடுங்க முன்னாடி இருக்கிற சின்ன பிள்ளைகளை யாவனை விடு ஆனால் தடுமாற்றம் இல்லாத தமிழ் தேசியம் என்றால் இதுதான் என்று பேசுகிற ஆற்றல் தமிழ் தேசியம் என்றால் விளக்கி சொல்கிற திறன் நமது பிள்ளைகளுக்கு உண்டு ஆனால் இன்று வரை திராவிடம் என்றால் என்ன இப்போது புது விளக்கம் ஆரூர் என்றால் அதை திருவாரூர் என்று மரியாதையை அழைக்கிறோம் என்பதை திருவையாறு என்று அழைக்கிறோம் அது மாதிரி ஒரு இடம் இடம் திரு ஊருக்கு வந்துட்டாங்க விளக்கம் அருள்மொழி திராவிட கழக வழக்கறிஞர் நல்லா பேசுறவங்க ஆய்வு பண்ணக்கூடிய பொண்ணு நல்ல மதிப்பு உண்டு கடைசியில் அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க திரு இடமும் ஒரு இடம் அது அதை மதிப்போல் சேர்த்து திரு இடம்னு சொன்னாங்க அந்த ஒரு இடங்கிறதுனா புறம்போக்கிடமா ஆ என்ன இன்றைக்கு தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்தை பெற்று கொடுத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள் என்று அண்ணன் ஆராச அவர்கள் வரே பேசுகிறார் அதுக்கு ஒரு பெருமை நாங்க தான் பெற்று கொடுத்தோம் நாங்க தான் பெற்று கொடுத்தோம் பெற்று கொடுத்த செம்மொழி பெருமக்கள் வணிகர் சங்கம் மாநாட்டில் தமிழ் வளர்ச்சிக்கு தமிழ்நாட்டு முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறார்கள் நானெல்லாம் எல்லாம் திருமண வெட்டியில் செல்கிற போது குழந்தைகளுக்கு தமிழிலே பெயர் வைக்க சொல்லி பேசுவேன் அதுபோல நீங்கள் உங்கள் கடைகளை வணிக நிறுவனங்களை பிள்ளைகளாகத்தான் குழந்தைகளாகத்தான் பாவிக்கிறீர்கள் அதனால் நீங்களும் உங்கள் கடைகளுக்கு உங்கள் வணிக நிறுவனங்களுக்கு தமிழிலே பெயர் வைங்கள் குறிப்பாக ரெயின்போ என்று இருந்தால் அதை ரெயின்போ என்றே தமிழில் எழுதுங்கள் ஐயோ நீங்க சிரிக்கிறதுக்காக நான் சொல்லல சத்தியமா அப்படி பேசியிருக்காப்ல அதை வானவில் அப்படி தமிழ் வளர்க்கிறார்கள் செம்மொழி நாயகர்கள் தமிழ் வளர்க்கிறார்கள் இவர்களை ஒழிக்காமல் உன் மொழிக்கு மீட்சி இல்லை உன் இனத்திற்கு எழுச்சி இல்லை வளர்ச்சி இல்லை பாதுகாப்பு இல்லை தமிழனுக்கு உரிமை இல்லை தமிழ் நிலத்திற்குமே இன்று மாநில சுயாட்சி நாயகன் பாராட்டு விழா நாம் கூட்டாட்சி கோட்பாடு மாநாடு முரண்பாடை பாருங்க மாநில சுயாட்சி எப்ப கேட்கிற நேற்று கட்சி ஆரம்பிச்சு நேற்று ஆட்சிக்கு வந்திருக்கிய இந்திய பெருநிலத்திலேயே ஒரு மாநில கட்சி தொடர்ச்சியாக பதினெட்டு ஆண்டுகள் அமைச்சரவையிலே இருந்த ஒரே கட்சி திமுக தான் நீ ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டை ஏற்ற பொழுதே செத்து போச்சு மாநில சுயாட்சி ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே தேர்வு ஒரே வரி முடிந்தது ஒரே நாடு என்ற அதை ஏற்றுக்கொண்ட போதே இந்தியாவில் கூட்டாட்சி தத்துவம் செத்து போச்சு மாநில தன்னாட்சியும் செத்துப்போச்சு இதில் ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்ப்பது போல இன்று திமுக நாடகம் போட்டுக் கொண்டிருக்கிறது ஒரே நாடு ஒரே தேர்தலை நாங்கள் எதிர்க்கிறோம் ஆனால் அவர் எழுபத்தி ஏழாவது வயதிலே அவருடைய பிறந்த நாள் விழாவிலே ஐயா கருணாநிதி அவர்கள் இருக்கிறது ஒரே நாடு ஒரே தேர்தலை கழக பொதுக்குழுவை கூட்டி நாம் தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறோம் பிரதமர் அம்மையார் இந்திரா காந்தி அவர்களிடத்திலே பேசி அதை தேர்தல் செலவு நாட்டிலே தேர்தல் செலவை குறைப்பதற்காக நாம் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றும் என்று இருக்குது பங்காளி வடிவில் சொல்ற மாதிரி அது வேற வாய் இது நார வாயிங்கிற மாதிரி எல்லாவற்றுக்கும் இவர்கள் தான் அவன் அதை பிடிச்சுக்கிட்டான் நீதான ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆதரிச்சிருக்க எல்லாவற்றிலும் ஒரே நாடை ஏற்றுக்கொண்டு அதற்கு உடன்பட்டு கையெழுத்து போட்டுவிட்டு தமிழ்நாட்டிற்கு வரும்போது மாநில சுயாட்சியை பேசுவது ஒற்றை உரிமை சொல்லுங்கள் கூடியிருக்கிற என் இனமான மிக்க சொந்தங்களே ஒருத்த ஒற்றை உரிமை தமிழர்களுக்கு இந்த இந்த நாடு ஆட்சியாளர்கள் பெற்றுக் அரசாட்சி செய்த ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் நிறைவு பெற்று ஐந்தாவது ஆண்டில் அடியடித்து வைக்கும் போது தமிழில் அரசாணை வெளியிடப்படும் என்கிறது காரணம் இந்த கூட்டத்துக்கு பயந்துதான் அப்ப இத்தனை ஆண்டுகளாக என்ன பண்ணிக்கொண்டிருந்தாய் என்ன கொண்டிருந்தார் பாரதிதாசன் என்று ஒரு கவிஞன் நம்முடைய தாத்தன் புரட்சி பாவலன் போன வாரம் தான் பிறந்து அவருக்கு கனக சுப்பிரத்தினம் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள் விழாவிற்கு ஒரு வாரம் கொண்டாட்டம் ஒரு வாரம் தமிழ் வாரம் காரணம் யார் இவர்கள் தான் இவர்கள் தான் ஐயா கவிக்கு அப்துல் ரஹ்மான் அவர்கள் சொன்ன மாதிரி வெள்ளக்காரன் பெத்து பேர் வச்சான் இந்த நாட்டை பெற்று ஒரு பெயர் வச்சு விட்டான் இந்தியான்னு இங்கே இருக்கிறவன் அப்பே முறை கொண்டாடிக்கிட்டு இருக்கான் நான் தான் அப்பே அப்படின்ட்டு இந்த திராவிடர்கள் எதுனாலும் நாங்க தான் எது சொல்லுங்களேன் நாங்க தான் பக்கத்து விட்டு எருமாடு கண்ணு குட்டி போட்டாலும் அதுக்கு நாங்க தான் காரணம்ன்றோம் இவங்கள மாதிரி ஒரு கேடு கட்ட கூட்டம் எது நாலு எதை கண்ணாலும் எல்லாவற்றையும் நம்மை நம்முடைய வாக்கை வாங்கி நம்முடைய வாக்கையாளை வலிமை பெற்று அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு இந்த இன மக்கள் இந்த நிலத்தின் இந்த நாட்டின் அதிகாரத்தை முழுக்க பறிகொடுத்தவர்கள் உரிமையை பறிகொடுத்தவர்கள் ஆட்சியாளர்கள் நாங்கள் வந்தோம் நாம் தமிழர் என்ற அரசியல் கட்சியை தொடங்கி இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் போட்டியிட வருகிற போது தேர்தல் அறிக்கையில் திமுக குறிப்பிடுகிறது உடன்பிறந்தார்களே கச்சத்தீவை மீட்க தீவிரமாக போராடுவோம் அந்த தீவிரத்தை ஆனால் இந்த தேர்தல் அறிக்கையில் மீட்க போராடுவோம் அது இல்லை என போராடி ஓய்ந்து விட்டார் சோர்ந்து விட்டார் இவர்களால் அதை செய்ய முடியாது தமிழ் தேசியர்களால் தான் அதை செய்ய முடியும் தமிழ் தேசியர்களின் அரசு மலர்கிற போது தன் மாநிலத்தின் தன் நிலத்தின் உரிமையை மீட்க தன் மீனவ சொந்தங்களின் வாழ்வாதாரத்தை இருக்கிற ஒரே வழி கச்சத்தீவை இல்லை என்றால் என்னை பிரித்து விடு தனியா விடு பார் பிரிவினைவாதி பார் தீவினவாதி பேசுவான் மறுபடி பதில் என் நிலத்தின் ஒரு பகுதியை எடுத்து என் நாட்டோடு இணை என்று பேசுகிற நான் பிரிவினைவாதி என் நிலத்தின் ஒரு நிலப்பரப்பை என் இனத்தின் வரலாற்று பகைவன் சிங்களனுக்கு கொடுத்தது கொடுத்ததுதான் என்று சொல்கிற நீ தேசியவாதியா என்ற கேள்வி எல்லாமே ஒரு தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு சிபிஐ விசாரணை கேக்குது சிபிஐ விசாரணை ஆனால் மாநில உரிமை பேசுது மாநில சுயாட்சி பேசுது தன்னுடைய காவல்துறை என்ன உனக்கு கீழே இருக்க சிபிசிஇடி உளவுத்துறை போலீஸ்லாம் என்ன அது இருக்கிற போது நீயே சிபிஐ விசாரணை வேண்டும் என்றால் என்ன சாதி வாரி கணக்கெடுப்பு சாதிவாரி கணக்கெடுப்பு குடிவாரி கணக்கெடுப்பு எடு சாதியை ஏற்றதால் சமநிலை சமூகம் படைக்க இருக்கிற இறுதி வாய்ப்பு எல்லோருக்கும் எல்லாம் எல்லாரே எண்ணீர் ஏன் செய்யல எண்ணினால் நீ எவ்வளவு காலமாக எங்களை ஏற்றி ஏமாத்தி பிழைத்துக் கொண்டிருந்திருக்கிறாய் என்பது தெரிந்துவிடும் அதனால் என்ன மாற்ற சட்டநாதன் அறிக்கை எங்க எந்த குப்பையில் போட்டீர்கள் எடுக்க மாட்டார்கள் அதனால் இது என் மொழி ஆட்சி மொழியாக வர அவனை அடி கொள்ளு நீங்க எடுக்க மாட்டார்கள் கேட்டால் மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும் யாரு மாநில அரசின் உரிமை பேசியவர்கள் மாநில சுயாட்சி பேசிய பெருமக்கள் மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும் பீகார் எப்படி எடுத்தான் தெலுங்கானாவில் எப்படி எடுத்தான் எப்படி எடுத்த எல்லாவற்றையும் அவன் நேர் கோட்பாடு கொண்டவன் சாதிவாரி கணக்கெடுப்புக்கும் சமூக நீதிக்கும் நேர் கொள்கை கொண்டவன் காங்கிரஸ் பிஜேபி இஸ்லாமிய சிறை கைதிகளின் விடுதலை தேர்தல் நேரத்திலே வாக்கு சேகரிக்கும் போது அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்காக எனக்கு வாக்கு செலுத்துங்கள் வாக்கு செலுத்திய பிறகு இஸ்லாமிய மக்களின் பாதுகாப்பு நாங்கள் தான் எப்படி பாதுகாப்பு சிறைக்குள்ளே வைத்து முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக பாதுகாப்பது அதன் பாதுகாப்பு வந்த பிறகு சிறைக்கதிகளின் விடுதலை என்று எழுதிய ஆளுநர் ஆர் என் ரவிக்கு அனுப்பினால் அவர் கையெழுத்திட மாட்டார் அது தெரியும் காரணம் அவர் எப்படி இஸ்லாமிய சிறை விடுதலை கையெழுத்திடுவார் தெரிஞ்சே நகர்த்துவது அவர் நான் என்ன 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 சொல்லியிருக்கோம் ஆளுநர் கையெழுத்திட்டால் நான் விடுதலை செய்கிறேன் அப்படிதான் சொல்லிருக்கணும் இப்போ நான் முதலமைச்சர் ஆளுநர் கையெழுத்துக்கு காத்திருப்பேன் நினைக்கிறேன் ஒரு அதிகாலை ஒரு ஃபைன் மார்னிங் கதவை திறந்து வெளில வாடா வீட்டுக்கு வரலாம் வீட்டுக்கு ஆளுநர் உங்க எழுத்ததுக்கு ஒன்னு கையெழுத்து போடணும் அரிப்பு இருந்தா ஓரம் உட்காந்து எழுதி எழுதி பழகிக்க மக்களால் தேர்வு செய்யப்பட்ட மக்களால் தேர்வு செய்யப்படுற ஒரு ஆட்சிக்கு இல்லாத அதிகாரம் எட்டு மக்களின் பிரதிநிதித்துவத்தை பெற்ற ஒரு ஆட்சிக்கு இல்லாத அதிகாரம் ஒரு நியமன உறுப்பினர் ஒற்றை மகனுக்கு எப்படி வந்தது இது மக்களாட்சி கோட்பாட்டுக்கு எதிரானது இது ஜனநாயக துரோகம் அதை பேச துப்பில்ல ஆளுநரை வந்து அதிகாரத்தை குறையுங்கள் பேசும்போது ஆட்டுக்கு தாடியதற்கு நாட்டுக்கு ஆளுநர் எல்லாம் அடுக்குமொழியா பேச வேண்டியது என் தம்பி கார்த்திக் கூட பேசணும் மாளிகைக்கு முன்னாடி போராட வேண்டியது அப்புறம் அவசர அவசரமாக போய் ஒன்றா தேநீர் குடித்து கட்டி பிடிக்க வேண்டியது அப்புறம் கொஞ்சம் குழாவ வேண்டியது அவர் புதுசாக இந்த கும்பகோணத்தில் பதவியேற்ற நம்ம அவர் செழியன்னு சொல்கிறாப்புல ஆளுநரோட மோதல் போக்கை கடைப்பிடிக்க வேண்டாம் என்று முதல்வர் எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறார் வெங்கலம் மாதிரி நான் கூட சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்பாட்ட எங்களை வந்து நாம் தமிழர் கட்சியை பிஜேபியின் பி டீம் பிஜேபின் பி டீம் சொன்னது யாரும் தெரியுமில திமுக தான் ஏன் அங்கே பிடிஎம் ஏன்னா ஏடிஎம் திமுக அது பிஜேபி அதனால நாங்கள் அவங்க தான் எப்படி ஓட்டு காப்பாங்க சீமானுக்கு போட்டாதியே பிஜேபி வந்துடும் சீமானுக்கு போட்டாதியே மோடி வந்துருவார் வீட்டில் சுச்சா போட்டா என் வீட்டில் வந்தால் லைட் பைத்தியகாரப்பில எனக்கு போட்டா நான் தான்டா வருவேன் ஏடா கொடுமையா இருக்கு இது ஒரு இது ஒரு கட்சி இது ஒரு கூட்டம் அது இப்ப பாத்தீங்கன்னா மாநில சுயாட்சி நாயகன் அப்படின்னு ஒரு பாராட்டு விழா இருக்கு அப்பதான் நீட்டில் பல பிள்ளைகள் சாகுது புதிய கல்வி கொள்கையை முழுக்க முழுக்க ஏற்றுக்கொண்ட ஒரு மாநிலம் தமிழ்நாடு ஜவஹர்ணேசன் ஏன் அந்த கல்வி திட்டக்குழுவில் இருந்து வெளியே வந்தார் இவர்கள் அப்படியே புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் இதில் நமக்கு ஒரு வேளையும் இல்லை என்று வெளியே வந்தார் எல்லா உரிமையும் பறிகொடுத்து விட்டு ஒரு வெற்று கூச்சலாக மாநில உரிமை மாநில உரிமை மாநில உரிமை எவ்வளவு எவ்வளவு திரைப்படத்துறைக்கு தான் விருது கொடுக்குறான் எப்படி கொடுப்பான்னு தெரியுமில்ல திரைப்படத்துறைக்கு எங்கள் அப்பாவுடைய முதல் மரியாதைக்கு படத்துக்கு இந்த நிறைய படங்களுக்கு தமிழ் படங்களுக்கு இந்திய நாட்டின் விருது கொடுப்பாங்க பிராந்திய மொழி ரீசனல் லாங்குவேஜ் ரீஜனல் லாங்குவேஜ் அப்ப அவன் அது நேஷனல் லாங்குவேஜ் நாம ரீசனல் லாங்குவேஜ் அப்ப என் நேசன என்னாச்சு ஏ நேசன் என்னாச்சு இப்போ அந்த முழக்கம்தான் தான் கூட்டாட்சி